உசிலம்பட்டி அருகே முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிச்சாமி பிறந்த நாளை முன்னிட்டு 100 கோவில்களில் வழிபாடு, 100 கிராமங்களில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி முன்னாள் அமைச்சர் ஆர். பி. உதயகுமார் தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிச்சாமி பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக மதுரை புறநகர் மேற்கு மாவட்டம் சார்பில் 100 கோவில்களில் வழிபாடு மற்றும் 100 கிராமங்களில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று உசிலம்பட்டி அருகே தொட்டப்பநாயக்கனூர் கிராமத்தில் முன்னாள் அமைச்சர் ஆர். பி. உதயகுமார் தலைமையில் எடப்பாடி பழனிச்சாமி மீண்டும் ஆட்சியில் அமர வேண்டும் என தொட்டப்பநாயக்கனூர் முத்தாலம்மன், மாரியம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜை செய்து வழிபாடு செய்தனர். தொடர்ந்து கிராம பொதுமக்கள் 200க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானமும், இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களையும் முன்னாள் அமைச்சர் ஆர். பி. உதயகுமார், முன்னாள் தேனி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் நாராயணசாமி, உசிலம்பட்டி முன்னாள் எம்எல்ஏ நீதிபதி தலைமையிலான அதிமுக நிர்வாகிகள் வழங்கினர்.
100 திருக்கோயில்களிலே நம்முடைய வருங்கால முதலமைச்சர் எளியவர், தூயவர், பண்பாளர், ஒரு விவசாயி மகனாக பிறந்து ஒரு விவசாய முதலமைச்சராக இந்த அன்னை தமிழகத்திலே அல்லல்ல குறையாத அட்சய பாத்திரமாக வளர்ச்சி திட்டங்களை வாரி வழங்கியிருக்கிற வாழும் வள்ளலாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே மீண்டும் இரட்டை இலையினுடைய ஆட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி மலர வேண்டும் என்கிற அந்த சிறப்பு பிரார்த்தனையோடு அந்த பிரார்த்தனையிலே பங்கேற்கிற பெரியவர்கள், தாய்மார்கள், புறநானூற்று வழிவந்திருக்கிற வீரமங்கை வேலு நாச்சியார் உள்ளிட்ட இளைய சமுதாயத்தை சேர்ந்திருக்கிற இளம் சிங்கங்கள், தங்கங்கள் அத்தனை பேர்களுக்கும் அறுசுவை உணவு வழங்குவதோடு இளைஞர்களுடைய திறமையை ஊக்குவிக்கின்ற வகையிலே கிராம இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்குகிற இந்த விழாவை இன்றைக்கு உசிலம்பட்டி தொகுதியிலே, நம்முடைய உசிலம்பட்டி ஒன்றியத்திலே இந்த தொகுதியை தன்னிறைவு பெற்ற தொகுதியாக 58 கால்வாய் திட்டத்திலே தண்ணீர் கொண்டு வந்து சேர்த்தது, கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்து சேர்த்தது என்று அடுக்கடுக்கான ஆயிரம் ஆயிரம் திட்டங்களை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறது. இங்கே தாயுள்ளத்தோடு, ஏன்னா நம்முடைய உசிலம்பட்டியோ தேனி மாவட்டத்தை பிரிக்க முடியாது, அந்த அளவிலே இங்கே தாயும் பிள்ளையுமாக இருக்கிற நம்முடைய தேனி மாவட்டத்திலிருந்து இந்த விழாவை சிறப்பிப்பதற்காகவும் தன்னுடைய பொற்கரங்களாலே அன்னதானத்தை வழங்குவதற்கும் கிரிக்கெட் உபகரணங்களை வழங்குவதற்கும் வருகை தந்திருக்கிற தேனி மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளரும் நம்முடைய அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய மாசம் கெடா வெட்டுற மாசம். ஆகவே ஆடி மாதம் எங்கள் மாரியம்மனுடைய மறு வடிவமாக இருக்கிற எங்கள் தாய்மார்கள் அத்தனை பேர்களையும் இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்று ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லிட்டு நம்ம கெடாக்கரியை தொடங்கிடுவோம். இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சராக இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்க இருக்கிற நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் எழுச்சி பயணம் போயிட்டு இருக்கிறாரு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு ஒரு 8 நாள் தான் நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் சுற்றுப்பயணம் போயிருக்கிறாங்க. பார்த்தா மக்கள் வெள்ளம் என வரவேற்கிறாங்க. அது முதலமைச்சருக்கு வைத்தறிச்சலை பார்க்கிறாரு, ட்ரெயின்ல போய் பார்க்கிறாரு, பிளைட்ல போய் பார்க்கிறாரு, எல்லாத்துலயும் போய் பார்க்கிறாரு. ஆனா அவரை பார்க்கத்தான் மக்கள் யாரும் வர்றது இல்லை. அதனால அவருக்கு என்ன வைத்தறிச்சல்? ஏன்னா இந்த எடப்பாடியார் ஒரு விவசாயி மகன், ஒரு சாமானியர், ஒரு எதிர்கட்சி தலைவர். அவர் போறதுக்கு ஒரு தொகுதியில இப்ப நம்முடைய உசிலம்பட்டி தொகுதி இருக்குது அப்படின்னு சொன்னா ஒரு 322 பூத் இருக்கு. இந்த உசிலம்பட்டி தொகுதியில நம்முடைய நீதிபதி அவர்கள் எம்எல்ஏ இருந்தாங்க, நான் மாவட்ட செயலாளர் இருக்கிறேன். இந்த 322 பூத்துல நாங்க கிளைக்கழகம் அமைச்சோம். ஒரு 9 பேர் 9 பேர். இரட்டை என்கிற அந்த நிலைமை தான் இங்கே நாம் பார்க்கிறோம். பண்ருட்டி போறாரு அங்க, விருதாச்சலத்துல போறாரு அங்க, காட்டுமன்னார் கோயில் போறாரு அங்க, சிதம்பரத்துக்கு போறாரு அங்க, ஒண்ணுக்கு மேல ஒண்ணு. என்ன காரணம்? இந்த அரசின் மீது கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. 525 வாக்குறுதியை கொடுத்துட்டு அம்போன்னு பட்ட நாமத்தை போட்டு விட்டார். இப்ப எடப்பாடியார் வர்றாரு, அவர் ஒரு பஸ்ல வர்றார், இவர் வைத்தறிச்சல அவர் வசை பாடுறார். இது சுந்தரா டிராவல்ஸ். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, மாண்புமிகு வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் நீங்கள் குறைத்து மதிப்பிடாதீர்கள். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் வருகிற அந்த பயணம் சுந்தரா டிராவல்ஸ் பயணம் அல்ல, உங்களுடைய மக்கள் விரோத அரசுக்கு முடிவு கட்டுகிற மக்கள் நம்பிக்கை பெற்றிருக்கிற அந்த டிராவல்ஸ் தான் இப்ப அங்க எழுச்சி பயணம் வந்துட்டு இருக்கிறாங்க. அவருடைய முடிவு காலம், அந்திம காலம், இறுதி காலம் வந்து விட்டது. ஏன்னா மக்கள் நிம்மதியா இல்லை. இன்னைக்கு விலைவாசி சொல்லவே வேண்டாம். இன்றைக்கு கத்திரிக்காய் வாங்க முடியல, தக்காளி வாங்க முடியல, வெண்டைக்காய் வாங்க முடியல, வெங்காயம் கூட வாங்க முடியல. இந்த வெங்காயம் ஆட்சியில இதுதான் நிலைமை. 1000 ரூபாய்க்கு வரேன்றாரு. எப்போ வீட்டுக்கு போகும்போது. ஏன்னா சண்டால நீ எப்ப சொன்ன, எப்ப தர்ற, இதை எப்ப தந்திருக்கணும்? இப்ப வீடு வீடா வர்றோம், மனு கொடுக்குறோம், நாங்க உரிமை தொகை கொடுக்குறோம், வாங்க வாங்க வாங்கன்றாங்க. அட போடா, நீ வீட்டுக்கு போகும்போது உன்கிட்ட வந்து வாங்க தயாரா இல்ல, எங்க எடப்பாடியார் வருவாரு, இந்த 1000 ரூபாய் அதுக்கு மேலே எங்க எடப்பாடியார் நிச்சயமாக சொல்லுகிறேன், உறுதியாக சொல்லுகிறேன், நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மகளிர் உரிமை தொகையை அனைவருக்கும் தருவார். இது என்ன சும்மா சொல்லிவிட்டு போறது இல்ல. பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் படித்த இளைஞர்கள் இங்கே விளையாட்டு உபகரணங்கள் வாங்குவதற்காக என் சிங்க குட்டிகளே நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டம் 1000 ரூபாய் கொடுத்தா 2 500 ரூபாய் எங்க அக்காலாம் வாங்கிட்டு போச்சு. இந்த கையில அரிசி, இந்த கையில கரும்பு, இங்க ஏலக்காய், இங்க சுக்கு, மிளகு, கிஸ்மிஸ், முந்திரி எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சு பொங்கல் வச்சான். அண்ணா 1000 ரூபாய். உடனே கொரோனா வந்துருச்சு.
உடனே எங்க அக்கால கேட்கிறேன், ஏன்னா உதயகுமார் 1000 ரூபாய் கொடுத்தீங்களே, இப்ப கொரோனா வந்துருச்சு, என்னடா செய்ய போறீங்க? நாங்க என்ன செய்யறது? நேர முதலமைச்சர்கிட்ட போனோம், எடப்பாடி இருந்த ஐயா நீங்க கொடுத்த 1000 ரூபாய் மிகப்பெரிய வரவேற்பு ஆயிடுச்சு. முதல்ல அம்மா வந்து முளைக்கரும்பு கொடுத்தாங்க, இப்ப நீங்க தோகையோட கரும்பு கொடுத்தீங்க. எங்க ஆத்தா மாரியாத்தா காளியாத்தா மாதிரி அந்த கரும்பு தொகையை தூக்கிட்டு போற காட்சி கண்கொள்ளா காட்சியா இருக்கு. ஆகவே இப்ப என்னன்னே முடிவு செய்யறது? அண்ணே 1000 ரூபா கொடுக்காட்டாலும் பரவாயில்லண்ணே, ஒரு 500 ரூபாயாவது கொடுத்துருங்க, கை விட்டுறாதுண்ணே அப்படின்னு முதலமைச்சர்கிட்ட இங்க இருக்கிற எல்லாரும் நாங்க சொல்றோம். அவரு வாய் பேசக்கூடாது, பேசாம இருங்க அப்படின்றார். சரி, நாங்க பேசாம இருக்கிறோம். அமைச்சரவையில முடிவு எடுக்கிறாரு. அப்பதான் சொல்றாரு, 1000 ரூபாய் கொடுத்தா கிடைக்குமோ கிடைக்காது, 500 கிடைக்குமான்னு பார்த்தா புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் ஒரு விவசாயி என்கிற அடிப்படையில் அறிவித்தார், கொரோனா காலத்திலே வாழ்வாதாரம் பாதித்திருக்கிற என் தாய்மார்கள் வீட்டிலே பொங்கல் வைக்காம இருக்கக்கூடாது என்று 2500 ரூபாய் 2 கோடியே 18 லட்சம் மக்களுக்கு கொடுத்தாங்க. அதான் எடப்பாடியார். இப்ப எங்க அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் 1000 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு முதல்ல எல்லாருக்கும் தருவேன். நான் வந்ததுக்கு அப்புறம் சொல்றாரு, தகுதி உள்ளவங்களுக்கு எல்லாம் தருவேன்ற. வீட்டுல ஒரே சண்டை, 1000 ரூபாய் வாங்குறதுக்கு தகுதியில நீலாம் என் பொண்டாட்டியான்னு புருஷன் பொண்டாட்டியை போட்டாடி. அட சண்டால எனக்கு தெரியாத என்ன தகுதின்னு. ஏன்னா தகுதினா என்னடா, நீங்களா ஒரு தகுதியை உருவாக்கிட்டா. இப்ப முதியோர் ஓய்வூதியம் கொடுக்கிறோம். நான் வருவாய்த்துறை அமைச்சர், புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள், நான் ஆட்சிக்கு வந்தா 1000 ரூபாய் கொடுப்பேன், 500 ரூபாய் திமுக அரசு கொடுக்குது, நான் 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாங்க. அம்மா சொன்ன மாதிரி கொடுத்தாங்க. எப்படி? உற்றார் உறவினர் சுற்றத்தார் பெத்த மகன் யார் கைவிட்டாலும் இந்த அம்மா உங்களை கைவிட மாட்டேன் என்று ஆயுள் முழுவதும் 1000 ரூபாயை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொடுத்தார்கள். 35 லட்சம் பேருக்கு அவங்க திமுக கொடுத்தது 1200 கோடி. நான் வருவாய்த்துறை அமைச்சர்னால புள்ளி விவரத்தோட சொல்றேன், 4200 கோடி அம்மா கொடுத்தாங்க. 3000 கோடி ரூபாய் கூடுதலா கொடுத்தாங்க. அம்மா திட்ட முகாம் வெள்ளிக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி, எல்லாம் அம்மன் கோயில்ல போய் சாமி கும்பிடுவோம். ஆத்தா மாரியாத்தா காளியாத்தா என்னை காப்பாத்துத்தா அப்படின்னு. ஆனால் வெள்ளிக்கிழமை நடக்கிற அம்மா திட்ட முகாமிலே காலையில கொடுக்கிற மனுக்கு மாலையில தீர்வு கண்டு 68 லட்சம் மனுக்களுக்கு தீர்வு கண்டோம். இப்ப சொல்றாரு உங்களோடு ஸ்டாலின். அப்ப இத்தனை 4 வருஷமா யாரோட இருந்தீங்க ஸ்டாலின் என்று மக்கள் கேட்கிறாங்க. வீட்டுக்கு போகும்போது உங்களோடு ஸ்டாலின், வாங்க மனு வாங்க மனு வாங்க மனு வாங்க. வருகை தந்திருக்கிற அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் நன்றி பாராட்டி, ஊடக நண்பர்களுக்கும் நன்றி பாராட்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி. வாக்களிப்பில் இரட்டையிலே வெற்றி பெற செய்வீர்கள். ஆகவே என் வணக்கத்துக்குரியவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய கஷ்டத்தை அறியாத ஒரு முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் விபத்திலே வந்த காரணத்தினால நம்முடைய கஷ்டங்கள் அவருக்கு தெரியவில்லை, அறியவில்லை, புரியவில்லை, தெரியவில்லை. சட்டசபையில எடுத்து சொன்னாலும் அதை கேட்பதற்கு அவர் தயாராக இல்லை. அவர் கனவுலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார், மாயா உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆகவேதான் நிஜத்தை உணர வைப்பதற்கு 2026 இங்க இருக்கிற இளம் சிங்கங்களே, தங்கங்களே, இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களே, மாரியாத்தா காளியாத்தாவுடைய வடிவத்தில் இருக்கிற எங்களை பெத்தெடுக்காத தாய்மார்களே, எங்கள் உடன்பிறவாத சகோதர சகோதரிகளே, உங்களை வணங்கி கேட்கிறோம். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே இரட்டை இலையின் ஆட்சி, எம்ஜிஆரின் ஆட்சி, அம்மாவின் ஆட்சி நீங்கள் மலர வேண்டும். ஜனநாயகம் மலரணும், வேற ஒன்னும் கோரிக்கை இல்லை. இந்த நாட்டுடைய முதலமைச்சராக யார் வர வேண்டும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். கருணாநிதி குடும்பம் அல்ல. கருணாநிதி குடும்பம் தீர்மானிக்க கூடாது. இந்த நாட்டினுடைய மக்கள் தான் இந்த நாட்டுடைய முதலமைச்சராக யார் வர வேண்டும் என்பதை தீர்மானிப்பதற்கு தான் உங்களுக்கு வாக்குரிமை சுதந்திர நாட்டிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் திமுகவுக்கு வாக்களித்தால் யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று நீங்கள் தீர்மானிக்க முடியாது. உங்கள் கையிலே அதிகாரம் பறிக்கப்படும். கருணாநிதி குடும்பம் தான் நிர்ணயிக்கும். அப்படியானால் அது மக்களாட்சி அல்ல, ஜனநாயக ஆட்சி அல்ல. ஆகவே ஜனநாயகம் மீண்டும் மலர வேண்டும் என்று சொன்னால் ஒரு விவசாய மகனாக பிறந்து 50 ஆண்டுகள் உழைத்து ஒரு விவசாய முதல்வராக குடிமராமத்து திட்டம், 11 மருத்துவக் கல்லூரி என்று வாரி வாரி வழங்கி இருக்கிற வாழும் வள்ளலாக இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே மக்களாட்சி ஜனநாயக ஆட்சி மலர வேண்டும், மலர வேண்டும் என்று கேட்டு வணங்கி கேட்டு இரட்டை இலைக்கு ஆதரிப்பீர். எடப்பாடியார் தலைமையிலே அம்மா ஆட்சி மலர்வதற்கு இந்த உசிலம்பட்டி தொகுதியிலே எப்போதும் போல் எப்போதும் இரட்டை இலை மலர வேண்டும், மலர வேண்டும் என்று கேட்டு இப்ப அன்னதானத்தை தொடங்கி வைக்கிறோம். தம்பி உதயகுமார், நீ சட்டிக்கிட்ட போ, நாங்க எப்படி பாஞ்சு வர்றோம் பாருன்னு சொல்லி நீங்க எல்லாரும் மொத்தமா வந்தீங்கன்னா நாங்க மொத்தமா தர முடியாது. அதான் வரிசை வரிசையா வந்தீங்கன்னா நம்ம நீதிபதி அண்ணன் உங்களுக்கு எல்லாருக்கும் பொன்னாடை போடணும்னு ஆசை, ஆனா பொன்னாடை இல்லை. அப்படியே சுப்பிரமணியம் ரெட்டலைக்கு ஒரு ஓ போடுங்க. ஓஹோ, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அப்படியே ரெட்டலைக்கு ஒரு ஓ போடுங்க. ஓஹோ, வாழ்த்துக்கள். ஆ சரி கொடுங்க, வாழ்த்துக்கள். அப்படியே ரெட்டலைக்கு ஒரு ஓ போடுங்க பார்க்கலாம். ஓஹோ, வாழ்த்துக்கள். நன்றி. அடுத்து சிவசக்தி லைனம் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள். அப்படியே அனுப்பலாமா? சுப்பிரமணியம் அனுப்புங்க, வாழ்த்துக்கள். தம்பி, இது உங்க டீம் பேர் என்ன? அவங்க எல்லாருமே பீனிக்ஸ் தானே?